வணக்கம், நான் Madhuvanthi பேசுறேன். இன்னும் சில நாட்கள்ல, அதாவது டுவெண்ட்டி செகண்ட் ஜூன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாபெரும் முருகன் மாநாடு நடக்க போறது. எல்லாருக்கும் ரொம்பவே பயம் வந்துருச்சு. ஏன்னா எதை பேசுறதுன்னு தெரியாம பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை பத்தி நான் பேசுறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை நான் சொல்லிதான் உங்களுக்கு புரிய வைக்கணும்லாம் ஒண்ணும் இல்ல. தமிழக மக்கள் நீங்க நல்லாவே புரிஞ்சுப்பீங்க. ஏதேதோ பேசுறாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் வளர்றாங்க. பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு தான் தெளிவா தெரியுது. ஏன்னா இத முதல்ல தடுத்து நிறுத்தணும்னு பார்த்தாங்க. அதாவது இது லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை ஆயிடும் அப்படின்லாம் சொல்லி தடுத்து நிறுத்தணும்னு பார்த்தாங்க. அது செல்லல, பர்மிஷன் வந்தாச்சு. இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு. மிகப்பெரிய அளவுல இந்த மாநாட்டுக்கு எல்லாரும் உழைச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப பெரிய அளவுல இது வந்து நடக்க போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சில பேருக்கு வந்து இந்த மாநாட்டை பத்தி நினைச்சாலே ஏதேதோ பேசுறாங்க. இப்ப பாருங்க, சமீபத்துல திரு அமீர் அவர்கள், அவர் வந்து இந்த மனித சங்கிலி அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. எதுக்கு நீங்க மனித சங்கிலி எல்லாம் பண்றீங்க, அதான் பர்மிஷன் கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொன்னதுக்கு அவரோட பதில், அதாவது நாங்க இந்த மாநாட்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தமிழக மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நாங்க இந்த மனித சங்கிலியை நாங்க பண்ணிருக்கோம். முருகன் எங்களுக்கு எதிரி இல்லை. என்னமோ டெய்லி இவங்க முருகன் கூட கோலி விளையாடுற மாதிரி.
முருகன் எங்களுக்கு எதிரானவர் அல்ல. முருகன் பெயரால் அரசியல் செய்கிற சதிகாரர்கள் தான் எங்களுக்கு எதிரானவர்கள்.
ஃபர்ஸ்ட் கடவுளை கடவுளாக பார்க்க கத்துக்கணும். இல்லையா வாங்க சனாதனத்துல கடவுளை நண்பனா பார்க்கலாம், கடவுளை சேவகனா பார்க்கலாம், கடவுளை குருவா பார்க்கலாம், கடவுளை அப்பாவா பார்க்கலாம், கடவுளை அம்மாவா பார்க்கலாம். அதெல்லாம் சனாதனத்துல இருக்கு. நீங்க அதுக்குள்ள வந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு நாங்க கத்து தரோம். பட் நீங்க அப்படி இல்லைங்களே. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, முருகன் எங்களுக்கு எதிரி இல்லை, ஆனா இந்த மாநாட்டை நடத்துறது முழுக்க முழுக்க அரசியல் காரணமாகத்தான். அதனால இதுல நடத்துற சங்கிகளை பத்தி
ஆன்மீக மாநாடு இங்கே பல நூற்றாண்டுகளாக நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த அரசியல் செய்யும் போது அரசியல் கட்சிகள் நடத்துறது தான் ஆபத்தானதுன்னு சொல்றது தான் எங்களுடைய நோக்கம். பொதுவாக மொத்தத்தில் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இங்கே கூடியிருக்கிற யாருமே முருகனுக்கு எதிரானவர்கள் அல்ல, முருகன் பெயரால் கலவரம் செய்ய துடிக்கின்ற சங்கிகளுக்கு எதிரானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான்.
திருப்பியும் சொல்றேன், நீங்க சங்கி சங்கின்னு சொன்னா அந்த புண்ணியம் உங்களையும் சேரும் எங்களையும் சேரும். நீங்க சங்கின்னு சொன்னதுனால அதை நாங்க ஒன்னும் தரக்குறைவா நினைச்சுக்க போறதுல, நாங்கெல்லாம் சங்கி தான், அதுல எங்களுக்கு பெருமை தான். இந்த சங்கிகளுக்கு எதிர்த்து நாங்க வந்து தமிழக மக்களுக்கு புரிய வைக்கிறோம், இந்த மாநாடு வந்து அரசியல் காரணமா நடக்குது அப்படின்னு அவரு சொல்றாரு. திரு சேகர் பாபு அவர்கள் ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர், அவர் என்ன சொல்றாரு, இந்த மாநாட்டுக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் பவன் கல்யாணுக்கும் என்ன சம்பந்தம்? என்னங்க லைன் ஆஃப் தாட் இது? எனக்கு எனக்கு இந்த கான்செப்டே வந்து எப்படி பேசுறாங்கன்னு தான் தெரியல. N D A alliance, Yogi Adityanathji B J P Uttar Pradesh chief minister, அவர் ஒரு மடாதிபதி. இங்க வந்து பவன் கல்யாண் காரு வந்து ஜனசேனாவுடைய chief, deputy chief minister of Andhra Pradesh, part of N D A. அவங்க ரெண்டு பேரையும் இன்வைட் பண்ணி இங்க ஹிந்து முன்னணி, பிஜேபி எல்லாரும் சேர்ந்து நடத்துற இந்த முருகன் மாநாட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்தா எப்படி சம்பந்தம் இல்லாம இருக்கும்? இப்ப நான் கேக்குறேன், உங்களுடைய பதவி பிரமாணத்துக்கோ இல்ல இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் திமுக நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ்க்கோ ராகுல் காந்தி வந்தாருன்னா ராகுல் காந்திக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்க முடியுமா? அலையன்ஸ்னா வரத்தான் செய்வாங்க. இது என்ன கேள்வி இது? அண்ட் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், சனாதனம் ஒழிக மாநாட்டுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் நீங்க போய் அந்த மாநாட்டுல உக்காந்தீங்க? சனாதனம் is equal to dengue, malaria அப்படின்லாம் சொல்லும் போது குயட்டா தானே இருந்தீங்க. அது எப்படி நீங்க ஒத்துக்கிட்டீங்க? ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர், அறநிலைத்துறை அமைச்சருக்கும் சனாதனம் ஒழிக மாநாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த கேள்வியிலேயாவது ஒரு நியாயம் இருக்கு. இந்த கேள்வி எப்படி அவர் கேட்டாருன்னே எனக்கு தெரியல. ஏன் யோகி ஆதித்யநாத்ஜியும் பவன் கல்யாண்ஜியும் வந்தா என்ன பிரச்சனை? என்ன யாருக்கு பயம்? என்ன உங்களுடைய டோட்டல் ப்ராப்ளம் இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும்? தயவுசெய்து சொல்லிடுங்க. என்னமோ தமிழக மக்களுக்காக தான் இந்த அரசாங்கம், திராவிடியன் மாடல் எல்லாம் பேசுறீங்களே, தமிழக மக்கள் தமிழக மக்கள், இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவ செல்வங்களும் தமிழக மக்கள் தானே. அப்போ தமிழக மக்கள்ல ஒரு மிகப்பெரிய அங்கமா இருக்கிற தமிழ்நாட்டு மாணவர்களை கொச்சப்படுத்துற மாதிரி அசிங்கமா இமிட்டேட் பண்ணிருக்காரு திரு திண்டுக்கல் லியோனி அவர்கள். சமீபத்துல ஒரு மேடையில மறுபடியும் அவங்க டச் பண்ணது எது தெரியுமா? திரு விஜய் அவர்கள் நடத்தின அந்த ஃபங்க்ஷன். இது என்னன்னு எனக்கு தெரியல. விஜய் அவர்களை கொள்கை ரீதியா எதுவுமே எதிர்க்க முடியல, எதுவுமே பேச தெரியல, எந்த பாயிண்ட பேசுறதுன்னு தெரியல. சோ உடனே இந்த பர்சனல் அட்டாக். ஒரு மாணவ செல்வம் வந்து விஜய் கிட்ட பேசின விதத்தை அவ்வளவு அசிங்கமா இமிட்டேட் பண்றாரு.
மாநிலத்திலேயே ப- பரீட்சையில நல்லா ஜெயிச்ச மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு கொடுக்கறத ஒரு ஆசிரியருங்கிற முறையில நான் வரவேற்கிறேன். ஆனா பாராட்டு கொடுத்துட்டு வந்து அந்த ஒரு சால்வையும் வாங்கிட்டு சீல்டையும் வாங்கிட்டு அந்த பிள்ளைய பாராட்டு கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா, எங்க ஊர்ல சாக்கடை சரியில்லைங்கண்ணா, எங்க ஊர்லங்கண்ணா பள்ளம் தோண்டி இன்னும் ரோடு போடாம வச்சிருக்காங்கண்ணா, நீங்க தானா வந்து அதெல்லாம் போட்டு கொடுக்கணும்.
இது கரெக்டுங்களா? தமிழக மாணவர்களை நீங்க கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, கொச்சப்படுத்தி ஸ்டூடெண்ட்ஸை நீங்க இந்த மாதிரி இமிட்டேட் பண்றீங்க ஒரு மேடையில நின்னுகிட்டு, அதுவும் இது கரெக்டா? எப்படி இது கரெக்ட் ஆகும்? அண்ட் அந்த மேடையிலேயே சொல்றாரு, ஒருத்தரை வந்து ஒன் ஹவருக்கு ஒரு தடவை ஒருத்தங்களை நம்ம வந்து புகழ்ந்துகிட்டே இருந்தோம்னா அது வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க நம்ம வந்து பொய் தான் பேசுறோம்னு அப்படின்னு சொல்லிட்டு அதே ஸ்பீச்ல அதுக்கப்புறம் வர ஒரு ஆறு ஏழு நிமிஷம் மாண்புமிகு முதலமைச்சரை பத்தி தான் புகழ்ந்து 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 பேசுறாரு. அதுவும் என்ன சொல்றாரு, வலின்னு வரும்போது அம்மான்னு கத்துவோமா, வலி நீங்கின உடனே அப்பா அப்படின்னு சொல்லுவோமா.
உண்மையிலேயே அம்மா அப்பாங்கிற வார்த்தையை நம்ம எப்ப பயன்படுத்துவோம்? அம்மாங்கிற வார்த்தையை எப்ப பயன்படுத்துவோம்? வலி வர்றப்பதான். அம்மா அப்படின்னு ஆபரேஷன் பண்ணி ஒருத்தனுக்கு வயிறு வலிக்குதுன்னா அம்மா அம்மா அம்மான்னு அம்மான்னு தான் கத்துவானே ஒழிய, எவனாவது அவன் மனைவி பேரை சொல்லி இது வரைக்கும் கத்திருக்கானா? அவன் பொண்டாட்டி பேரை சொல்லி வயிறு வலிக்குது லட்சுமி லட்சுமி அப்படின்னு கத்துறேன் ஒருத்தன். நர்சம்மா வந்து, டேய் என்ன லட்சுமி? அந்த நர்ஸு பேர் லட்சுமி. என்ன ஏன்டா கூப்பிட்ட நீ? நான் என் பொண்டாட்டியை கூப்பிட்டேங்க. உன் பொண்டாட்டி ஒரு ஆள் தான் லட்சுமியா, என்னைய நீ கூப்பிட்டுருக்க அப்படின்னு சண்டை வந்துருச்சு. ஆனா அம்மான்னு கூப்பிட்டா அது எல்லாத்துக்கும் பொதுவான வார்த்தை. வலி வரும்போது கூப்பிடுற வார்த்தை அம்மா. அப்பாங்கிற வார்த்தையை எப்ப பயன்படுத்துவோம் தெரியுமா? வலியெல்லாம் போன பிறகு, வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு, வயிறு வலி வருது, இன்ஜெக்ஷன் போட்டாரு டாக்டர், வலி குறைஞ்சோன்ன அப்பா அப்படிமா.
அதனால அம்மாவை விட அப்பா தான் பெட்டராம். என்னங்க லாஜிக் இது? ஒரு நபரை சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போயிடுவீங்களா? அம்மாங்கிற அந்த உன்னதமான ஒரு உறவை வந்து இவ்வளவு கொச்சப்படுத்தி பேசுவீங்களா? வலியில அம்மான்னு கத்துறது அந்த வலிய பொறுத்துக்கிறதுக்கு சக்தி கொடுக்கறதுக்காக அம்மான்னு கத்துவோம். வலி போனதுக்கு அப்புறம் அப்பாடான்னு சொல்லும் பொழுது அப்பா இப்ப நிம்மதி ஆயிடுச்சு, அப்பா இருக்காரு பாத்துக்கங்கிறது நியாயம்தான். ஆனா அதுக்காக அம்மாங்கிற அந்த ஸ்தானத்தை கேவலப்படுத்திட்டு அப்பா தான் பெட்டர் அப்படின்னு சொன்னா இந்த லாஜிக்கை என்னால ஒத்துக்கவே முடியாது. நீங்க ஏன் இந்த அம்மா அப்பா கம்பேரிசன் பண்றீங்கன்னு தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனா நீங்க பண்றீங்க, என்ன பண்றது? உங்களோட பொழப்பு, பண்ணித்தான் ஆகணும், வேற என்ன செய்வீங்க? நான் திரும்ப திரும்ப இதை தான் சொல்றேன், தமிழக மக்கள் தயவு செய்து முழிச்சுக்கோங்க. தமிழக மாணவர்களே நீங்களும் முழிச்சுக்கோங்க. யாரு யார கொச்சப்படுத்துறாங்க, யாரு யார பத்தி தரக்குறைவா பேசுறாங்க, ஒரு தர்மத்தையே எப்படி இழிவுபடுத்துறாங்க, அதுக்கப்புறமா கன்வீனியன்ஸுக்காக இல்ல இல்ல நாங்க எதிரி கிடையாது, எங்களுக்கும் வந்து முருகர் மேல ஆசை இருக்கு, மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு, பக்தி இருக்குன்னு சொல்றது யாரு? யாரு காலகாலமா இந்த தர்மத்துக்காக போராடி இருக்காங்க? இந்த தர்மம் மட்டும் இல்ல, எந்த தர்மத்துக்காகவும் போராடி இருக்காங்க. இதை எல்லாமே நீங்க தான் பார்த்து நீங்க தான் முடிவு பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த முடிவை உங்களுடைய அந்த ஒரு விரல் மாத்தி கொடுக்கணும். என் அப்பன் திருப்பரங்குன்றம் முருகன் உங்க எல்லாரையும் வழி நடத்தி அந்த மாற்றத்தை தமிழகத்துக்கு கண்டிப்பா கொண்டு வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு முழுமையா இருக்கு. பாரத் மாதா கி ஜெய்.